நீ போகும் பாதை பூங்காவனம்.
என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை அந்த பாடல் எனக்கு தந்தது.
பாடல் நிலாவே தேன் கவிதை.
இந்த கொட்டில் வீட்டுக்குள்ளே தான் நான் பாட்டு பாடுறது என்றாலும் சரி, ஒரு மண் சிவர் வச்சு அரவாசி தகரம் வச்சு சரியான வெக்கையாக இருக்கும். அப்படி சரியான கஷ்டத்தின் மத்தியில் தான் நான் என்னுடைய வளர்ச்சியை வந்து அந்த ஒரு சின்ன ஒரு வீட்டுக்குள்ளே தான் நான் செய்து கொண்டிருந்தேன்.
சங்கீதமே சந்நிதி.
ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இன்று வரைக்கும் அல்சர் இருக்கு எனக்கு.
தெய்வ வாக்கை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை ஒன்றை நீ கொடு.
யாருமே திரும்பி பார்க்காத ஒரு மலையகத்தை இன்றைக்கு ஒரு ஒரு தங்கை வந்து திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார்கள் என்றால் இசை.
தென்பாண்டி தமிழே என் சிங்.
கொக்கிவில் காந்திஜீவி கிராமம். நான் இப்போ தற்போது இருக்கிறது வந்து தாவடி என்ற கிராமத்தில், தாவடி சுதுமலையில் வந்து வச வசித்து கொண்டிருக்கிறேன். இசை மீது வந்து ஆர்வம் வந்து சிறிய வயதிலிருந்தே கோவில் பஜனைகள், மற்றது அந்த கிறிஸ்மஸ் வரைக்கில் நத்தார் பாப்பாவோட சேர்ந்து கரவல் போகிறது அப்படியான இதுகள், மற்றது கூடுதலாக வந்து பஜனை பஜனை அப்படி ஒவ்வொரு கோயில், மற்றது சாய்பாபா பஜனை அப்படியான இசை நிகழ்வுகளில் வந்து நான் கலந்து கொள்றதுல கொஞ்சம் ஆர்வம் கூட. அதோட வந்து ஸ்கூலில் வந்து எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நான் பேர் கொடுக்குறேனோ இல்லையோ, என்னுடைய ஆசிரியர்கள் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அப்போ என்னுடைய பேர் வந்து வெளி உலகத்துக்கு வந்து யாழ் கண்ணன் என்று தான் தெரியும். என்னுடைய சொந்த பேர் வந்து வானா வக்சலன், வடிவேலு வக்சலன்.
அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு. சங்கீதமே சந்நிதி, சந்தோஷம் சொல்லும் சங்கதி. சங்கீதமே சந்நிதி, சந்தோஷம் சொல்லும் சங்கதி. அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு.
உடுவில்ல வந்து ஒரு இசை நிகழ்வு ஒன்று நடந்தது, ஒரு டிக்கெட் ப்ரோக்ராம் ஒன்று நடந்தது. அங்கே வந்து பிரியங்கா இசைக்குழு வந்து டிக்கெட் ஷோ அங்கே நடந்து கொண்டிருந்தது. அப்போ அங்கே நான் என்ன என்னுடைய நண்பர்களோட பார்க்க போயிருந்தேன். அப்போ அங்கே போயிட்டு என்னுடைய நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, கண்ணன் நீங்கள் நாங்கள் கேட்குறோம், நீங்கள் பாட்டு பாடுங்கன்னு சொல்லி. அந்த இடத்துல வந்து அவங்க சான்ஸ் தரவே இல்லை, எனக்கு எனக்குரிய வாய்ப்பு தரவே இல்லை. அப்போ கடைசியாக என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க, அண்ணா அவர் வந்து ரெண்டு குரல்லையும் பாடுவார் என்று சொன்ன பிறகுதான் எனக்கு ஒரு வாய்ப்பு தந்தாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நான் முதல் அறிமுகமானது, அறிமுகம் என்று சொல்ல இயலாது, அறிமுகம்தான். ஆனால் இந்த பாடல் வந்து எனக்கு ஒரு அறிமுகம். பாடுநிலா தேங்கவிதை, அந்த பாடல் ஒன்று தான் நான் அங்கே பாடினான். அதுக்கு பிறகு அந்த என்ன சொல்கிறது, என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை அந்த பாடல் எனக்கு தந்தது. நான் பாட்டு பாடிட்டு நான் மேடையை விட்டு கீழே இறங்கவே இல்லை. அப்படியே ஸ்டேஜ் பக்கத்திலே நின்று அங்கே இருந்த நண்பர்கள், அந்த பார்க்க வந்த நண்பர்கள் எல்லாரும் வந்து என்ன தூக்கி கொண்டு ஒரு கொண்டாட்டம் மாதிரி அந்த கிரவுண்டை சுற்றி கொண்டு திரிஞ்சாங்க. வாழ்க்கையில் இன்று வரைக்கும் அந்த சம்பவம் மறக்க இயலாத ஒரு சம்பவம். அதுக்கு பிறகு அடுத்த நாத்தே என்னுடைய விலாசத்தை கண்டுபிடிச்சி சில மியூசிக் குரூப்காரர் வீட்டை வந்திருந்தாங்க. வந்து எங்களை பேண்டெல்லாம் நீங்கள் பாடணும்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. ஆனந்தா இசைக்குழுக்காரர் வந்து முன்னுக்கு கேட்டபடியினால நான் ஆனந்தா இசைக்குழுவோட சிறிது காலம் வந்து ஒரு மூன்று வருஷம் ஆனந்தா இசைக்குழுவோட சேர்ந்து பணியாற்றியிருந்தேன்.
உங்களோட லைஃப்பில் வந்து மறக்க முடியாத சம்பவம் வந்து ஒரு மேடையில் நீங்கள் பாடின பாடலை பற்றி சொல்லியிருந்தீங்களோ, அந்த பாட்டை வந்து இப்போ பாடி காட்டுங்க ரெண்டு லைன்ஸ்.
நீ போகும்.
இன்று வரைக்கும் ராகம்ஸ் குமணன் அண்ணான்ற ராகம்ஸ் இசைக்குழுவோட சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அதோட வந்து முகநூல் வழியாக வந்து என்னுடைய பாடல்களை வந்து நான் போடுவது வழக்கம். அந்த அடிப்படையில் நான் முதல் கண்ணன் சிங்கர்னு ஒரு ஃபேஸ்புக் வச்சுருந்தேன். நான் அதில் வந்து என்னுடைய அடியாத்தாடி பாடல் போட்டிருந்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு ஏழு மில்லியன் பேர் பார்த்துருந்தாங்க. நான் உண்மையிலே நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு பார்ப்பாங்கன்ட்டு. அப்போ வந்து எனக்கு அந்த குரூப்பில் ஷேர் பண்ணுற விஷயம் தெரியாது, வேற ஒரு ஆள் சொல்லித்தான் தெரியும். அப்போ நான் அந்த குரூப்பின் மூலம் ஷேர் பண்ணியக்குள்ளே வந்து ஏழு மில்லியன் பேர் பார்த்துருந்தாங்க. அதுவே என்னுடைய அடுத்த கட்டத்துக்கு, என்னுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ஒரு இதாக இருந்ததுன்னு சொல்லலாம். அப்படியே தொடர்ந்து அப்படியே அது பாடி இப்போ இந்த அதுக்கப்புறமா வந்து இந்தியாவில் வந்து இப்போ கூடுதலாக வந்து இலங்கையில் முதல் முதலாக வந்து இலங்கையில் இப்போ முந்தி பழைய பட்சியில் பாடியிருப்பாங்க. ஆனால் எங்களோட பட்சக்குள்ளே வந்து முதல் முதலாக இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு போய் பாடினேன்டா நான் தான். ஏன்டா கூடுதலாக வந்து இந்தியாவிலேருந்து தான் இங்கே சிங்கராக கூப்பிடுவாங்க பாடுறதுக்கு. ஆனால் எனக்கு வந்து எந்த வாழ்க்கையில் வந்து முதல் முதலாக இலங்கையிலேருந்து என்ன ப்ரோக்ராம் புக் பண்ணி இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு போய் பாடினேன்டா அது நானாக தான் இருப்பேன். அது அந்த பெருமையும் வந்து என்னுடைய மக்களுக்கு தான் போய் சேரும். என்ற என்னுடைய ஒவ்வொரு பாடல்களையும் ஷேர் பண்ணி என்னை இந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வர்றது என்னுடைய ரசிகர், என்னுடைய மக்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
மற்றது என்னென்னு சொன்னான்னா, ஒவ்வொரு துறையிலையும் வந்து உதாரணமாக இசைத்துறை, நடனத்துறை, அந்த துறையில் வந்து சாதிக்கிறதுக்கு வந்து பக்கபலமாக ஒன்றில் அம்மா அப்பா இருப்பினம், அல்லது வந்து கணவன் மனைவி இருப்பினம், பிள்ளைகள் சப்போர்ட்டாக இருப்பினம். அந்த வகையில் வந்து உங்களோட இந்த இசைத்துறையில் வந்து பக்க பக்கபலமாக யார் யார் இருக்கணும்?
எனக்கு அப்பா வந்து இல்லை, சின்ன வயசுலேயே அப்பா போயிட்டார். அம்மா தான். ஆனால் இந்த கிறிஸ்மஸ் நத்தா பாப்பா நத்தார் இது இது தானே, அந்த என்ன சொல்கிறது, நத்தார் பாப்பா ஆடுறேன்னு சொல்லுவாங்க தானே. அது வந்து என்னுடைய அம்மா தான் வந்து கேட்பாங்க, இப்படி கண்ணனை வந்து கரோடு கூட்டிக்கொண்டு போகிறோம் நாங்கள் கரோலுக்கு அங்கே பாட்டு பாடுறதுக்கு என்று சொல்லி. அப்போ அம்மா அனுப்பி விடுவாங்க, சரி கூட்டி போய் கூட்டி கொண்டு போயிட்டு கவனமாக கூட்டிகிட்டு வாங்கன்னு. அப்போ அம்மா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தது. நிறைய பேருக்கு என்ன தெரியும். அப்போ நான் ஒரு கொட்டில் வீட்டில் தான் நான் இருந்தேன். நான் அப்போ அந்த கொட்டில் வீட்டுக்குள்ளே தான் நான் பாட்டு பாடுறதா இருந்தாலும் சரி, ஒரு மண் சிவர் வச்சு அரைவாசி தகரம் வச்சு சரியான வெக்கையாக இருக்கும். அப்படி சரியான கஷ்டத்தின் மத்தியில் தான் நான் என்னுடைய வளர்ச்சியை வந்து அந்த ஒரு சின்ன ஒரு வீட்டுக்குள்ளே தான் நான் செய்து கொண்டு இருந்தேன். நான் அப்போ என்னோடய வைஃப் எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தவங்க. பேருந்து ஒரு நாளடைவில் கடவுள்ன்ற இதால் வந்து நான் இன்றைக்கு நல்லா இருக்கேன். ஏன்னா நாலு பேர் நாலு பேருக்கு நான் நல்லது செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் வந்து கடவுள் இன்றைக்கு என்ன நல்லா வச்சிருக்கிறேன். இன்றைக்கு வீடெல்லாம் கட்டி நான் வசதியாக வசதியாக இருக்கிறதுக்கு வந்து நான் செய்த புண்ணியம்னு சொல்லலாம். டென் படிக்கும்போது எங்களுடைய ஊர் கோயிலில் வந்து ஒரு இசை நிகழ்வு நடக்குது, கீதம் இசைக்குழு நடக்குது. அப்போ வந்து நாங்கள் போய் பார்த்துட்டு இருக்கோம், அந்த இசைக்குழுவை பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஜீவா நான் வந்து பாடுறேன், பாடநிலாவே தேன் கவிதை பா பா பாடும்போது அப்போ நல்ல ஒரு அவருக்கு ஒரு நல்ல ஒரு கரகோஷம் அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பாராட்டு, வரவேற்பு, நல்ல பாராட்டு. அப்போ அடுத்த நாள் வந்து நான் ரோட்டால் போய் கொண்டிருக்கும் போது அப்போ அண்ணா மோட்டார் பைக்கில் போய் கொண்டிருக்கேன், நான் நடந்து அங்கே போயிட்டு வந்து கொண்டிருக்கேன். அப்போ பொடியங்கள் செட்டாக நின்றுட்டு ஆ ஜானகி அம்மான்னு சொல்லிக்கல. அப்போ டக்குன்னு அவர் ஆ தம்பின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு இருக்கிறார். அப்போ நான் அந்த இடத்துல வந்து அட இவர் இப்படி பாடினபடியே இவரை வந்து அவர் ஜானகி அம்மான்னு கூப்பிடுறாங்க. சரி, அப்போ நாம நாம ஏன் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது, முயற்சி செய்து பார்ப்போம். முயற்சி செய்யாமல் எதுவுமே இல்லை, யாரும் வந்து கற்றுக்கொண்டு வரையில, எல்லாரும் படிப்படியாக தான் ஒன்றொண்டா பழகி கொண்டு வாரது. அப்போ சரி நாம் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு போட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் நான் ட்ரை பண்ணேன். ஆனால் ஸ்டார்ட்டில் நான் பாடும்போது ஃபீமேல் வாய்ஸே வராது, துண்டாக வராது, ஏதோ கரகரன் இருக்கும், அப்படி இருக்கும். சரி இல்லை விடாமுயற்சி, இன்றைக்கு விடாமுயற்சி ஏதோ ஒரு பலன் கிடைச்சிடும் எனக்கு. ஏண்டா அப்படி நான் ட்ரை பண்ணபடியே தான் இந்தியாவை பாடிட்டு வந்திருக்கிறேன். அதே போல் மலேசியா போய் பாடிட்டு வந்திருக்கிறேன். சுவிஸு போயிருந்தேன் நான். ஆனால் அந்த கொரோனா பிரச்சனையால் ஏர்போர்ட் போட்டினபடியினால போய் நான் போயிட்டு இல்லாட்டி அங்கேயும் ஐ ஐரோப்பிய நாடுகளுக்கும் போய் போய் பாடுவதற்குரிய சந்தர்ப்பம் வந்திருக்கு. பார்ப்போம்.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, கழுவந்தி பொண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா.
இரு குரல்ல பாடுவதற்கு நீங்கள் எப்படி உங்களை நீங்கள் இதுக்கண்டு தனியாக பயிற்சிகள் எடுக்கிறீங்களா, அல்லது வந்து இயற்கையாகவே உங்களுக்கு அந்த அப்படி இரண்டு குரல்ல?
இயற்கையாண்டு இல்லை, அதாவது ஃபீமேல் வாய்ஸில் பாடுறதுன்றது வந்து அடிநாக்கு, அந்த உள்நாக்குன்னு சொல்லுவாங்க தானே, இது வெளிநாக்கு, உள்ள ஒரு நாக்கு ஒன்று இருக்குது.
அதே போல் நாங்கள் பாடும்போது இங்கே வயிற்றுலேருந்து தான் அதுண்ட இது வந்து இங்கே இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ இங்கே பாடைக்குள்ள இங்கே நேக்க இன்றைக்குள்ள இங்கே வயிற்றுக்குள்ளே இருந்து பாடுற மாதிரி தான் அந்த இது வரும். ஆனால் எல்லாரும் சொல்கிற ஃபீமேல் வயசில் பாடுறது ஈஸின்னு நினைக்கலாது. ஆனால் சரியானது. எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இன்று வரைக்கும் அல்சர் இருக்குது எனக்கு. ஏண்டா அந்த ஃபீமேல் வயசில் பாடுறது அப்படி, ஏண்டா இப்படி பாடும்போது இப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கே கையை வச்சா தெரியும், ஃபீமேல் வயசில் பாடும்போது வயிறு நல்லா ஒட்டிட்டு போகும். அப்படி சரியான கஷ்டம்.
இப்போ வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு பாடலை வந்து ரெண்டு குரலில் பாடும்போது வந்து எப்படி பார்வையாளர்கள் ஆடியன்ஸ் வந்து எப்படி உங்களை
நல்ல வரவேற்பு? ஏனெண்டா ஒரு மல்டி டேலண்ட் தானே. இப்போ ஒரு வயசில் பாடுறன்றது அது சாதாரணமான இது. இப்போ வேறு வேறு வயசில் பாடைகளை வந்து அது ஒரு மல்டி டேலண்ட். அது வந்து எப்போவுமே வந்து அதுக்கு வரவேற்பு கூடுதலாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து எனக்கு இன்று வரைக்கும் அதை கிடைச்சி கொண்டு தான் இருக்குது.
ஈழத்து கலைஞர்களை தாண்டி நீங்கள் இந்திய கலைஞர்களோட ஒரே மேடையில் பாடின அனுபவம் இருக்குதா? அது பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
ஆ நிறைய இடத்துல பாடியிருக்கிறேன். இப்போ கிட்டடியில் கொடுத்து பார்த்தா இங்கே என்ன தெளிப்பில் கொல்லன் கலாட்டிக்கு வந்திருந்தாங்க. வர்ஷா, அதாவது ரமணி அம்மாட பட்சியில் பாடும்போது முதலாவதாக வந்த வர்ஷா அக்கா வந்திருந்தாங்க. அப்போ ரிஹர்சல் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அவங்களுடைய பாட்டு எல்லாத்தையும் பாடிட்டு அவங்க அங்கால போய் கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ இந்தியாவில் எங்களுக்கு நடந்துட்டு இருந்தது. அப்போ வெட்டிவேறு வாசம் வந்து அவங்க தான் லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. அப்போ நான் வந்து மேல் வயசுக்கு பாடுறதுக்கு தான் பேசல் பார்த்தது. அப்போ நான் அதை தனியாக பாடிட்டு இருக்கும்போது பாட்டு முடிகிற கட்டத்தில் அவங்க அங்கே ஒழும்பி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு நின்றுட்டு சரி என்று போட்டு நல்லா பாடுங்கன்னு சொல்லி போட்டு அடுத்த நாட்டு ப்ரோக்ராம் ஸ்டார்ட். அப்போ ப்ரோக்ராமில் வந்து வெட்டி வேறு வாசம் பாட்டு ரெண்டு பேரும் நாங்கள் பாடிட்டு இருக்கோம். பாடி பாட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, இப்படி ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்கும்போது யாரோ ரெண்டு பேர் பாடுறாங்கன்ட்டு. அப்போ நான் சரி யார் பாடுறாங்கன்னு போய் பார்க்கும்போது அவங்களே ஆச்சரியப்பட்டிருந்தாங்க. அப்போ அந்த மேடையிலேயே அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த பாட்டை எனக்காக நீங்கள் ஒருக்கா ரெண்டு வயசுலேயும் பாடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அப்படி பெரிய ஒரு கலைஞர்கள் வந்து அந்த இடத்துல எங்களை இப்படி கௌரவிக்கும் போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அது இதை விட இதை விட ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. கலைஞனுக்கு வந்து எப்போவுமே வந்து நாங்கள் பாடி முடிஞ்ச பிறகு ஒரு கலைஞன் எதிர்பார்க்கறது வெள்ளித்தட்டோ தங்கத்தட்டோ இல்லை, வெறும் ஒரு கைதட்டு. அந்த கைதட்டு தான் எங்களோட பாட்டை வந்து அடுத்த கட்டத்துக்கு இன்னும் எனர்ஜியாக கொண்டு போகிறதுக்கு கைதட்டு தான் முக்கியம். அதைத்தான் ஒரு கலைஞன் எதிர்பார்க்கிறது. ஒரு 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 ஆட்கள் வந்து எங்களை வந்து ஊக்குவிக்கிறது தான் எங்களுடைய சந்தோஷம்.
மற்றது என்ன, இப்போ ஈழத்தில் வந்து பல கலைஞர்கள் பாடகர்களோ அல்லது வந்து ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து ப்ளே பண்ணுற பல்வேறு திறமையான கலைஞர்கள் இருக்கினோம். அப்படியான கலைஞர்கள் இங்கே இருந்து கொண்டும் ஏன் வந்து ஈழத்தில் வந்து ஒரு இப்போ இந்திய லெவலில் வந்து எங்களோட கலைஞர்கள் வந்து வெளி வெளியில் வரையலாமல் இருக்குது?
நல்ல கலைஞர்கள் வந்து இங்கேயும் இருக்கிறாங்க. இது வந்து புலம்பெயர்ந்த நாட்டில் வசிக்கிற உறவு உறவுகளுக்காக இந்த பதவி முக்கியமாக கண்டிப்பாக இந்திய கலைஞர் கலைஞர்களைத்தான் வந்து பொறின்னு கூப்பிடுவாங்க, பாடுறதுக்கு கூப்பிடுவாங்க. அதே போல் நம்முடைய ஈழத்தில் நிறைய நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கலாம்.
ஈழத்தில் இருக்கிற
எவ்வளோ காசை கொட்டி கொட்டி கொடுத்து அவங்கள கூப்பிட்றாங்க. நான் அவங்களையும் தப்பு சொல்ல வரையில, அவங்க வந்து ஒரு பேருக்காக செய்கிறாங்க. அதே போல் ஏன் நம் நாட்டு கலைஞர்களை ஊக்குவிக்கக்கூடாதுன்றான் ஒவ்வொரு ஈழத்தில் இருக்கிற கலைஞர் எதிர்பார்ப்போம். நான் கூடுதலாக வந்து நம்மளோட நாட்டு கலைஞர்களை கண்டிப்பாக ஊக்குவிக்கணும். அதே போல் இப்போ எவ்வளவோ காசை கொட்டி கொடுத்து இங்கே நீங்கள் கூப்பிடுறீங்க, ஓகே. அதே போல் இங்கே இருக்கிற ஆட்களையும் வந்து நீங்கள் புலம்பெயர்ந்த நாட்டில் கூப்பிட்டு பா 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 பாடி ஒரு வாய்ப்பை தரலாம் தானே. அப்படியே எல்லாரும் கூடுதலாக செய்கிறீங்களே இல்லை? அதான் ஒரு இன்று வரைக்கும் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு கேள்வி. இப்போ எல்லாரையும் கூப்பிடணும்னு இல்லை. இப்போ நீங்கள் முகநூல் வழியை பார்க்குறீங்க, நிறைய இடத்துல நிறைய பாட்டுக்காரரை பார்க்குறீங்க. இப்போ கில்மிசாக்கெல்லாம் அவ்வளோ வாய்ப்புகள் வந்துட்டு அன்றைக்கு நான் ஃபோன் பண்ணி அவங்கள அப்பாவோட கதை கேட்கல, அவங்களோட அப்பா சொல்லியிருந்தார், இப்போவே கண்ணன் நிறைய புக்கிங் கிளி கில்மிசாக்கு வந்துட்டேன்னு சொல்லி. இப்போ அவங்க ரெண்டாவது ரவுண்டு போவைக்குள்ளே நான் கொழம்பு போயிட்டு வரும்போது கால் பண்ணி கதைச்சிருந்தேன். அப்போ சொல்லியிருந்தார், இப்படி இப்போவே மகளுக்கு நிறைய புக்கிங் வந்துட்டேன். அப்போ அதே போல் ஒரு ஒவ்வொரு இதுக்கு போனால் தான் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வருதுண்டா. இப்போ முகநூலே நிறைய பேர் பார்க்குறீங்க. இந்த அசானி எல்லாம் வந்து இந்த மலைய மக்கள் எல்லாம் வந்து இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் வாழ்கிறாங்க. இங்கே வந்து ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் பண்ணிட்டு அங்கே அஞ்சூறுரூவா எண்ணூறுரூவா சம் சம்ப சராசரியாக எண்ணூறுரூவா சம்பளத்துக்கு தான் அப்படி மலைய மக்கள்லாம் உண்மையிலேயே சரியான கஷ்டப்ப கஷ்டத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அப்போ இன்றைக்கு வந்து யாருமே திரும்பி பார்க்காத ஒரு மலையகத்தை இன்றைக்கு ஒரு ஒரு தங்கை வந்து திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார்கள் என்றால் இசை. அதே போல் எவ்வளவோ எவ்வளவோ திறமைகள் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அப்போ அந்த திறமையை அப்போ யாருமே வீடு தேடி போகாதவங்க இன்றைக்கு அவங்க ஒரு ஸ்டேஜில் போய் ஒரு நல்ல வழியாக பாடுறபடினால இன்றைக்கு ஒவ்வொரு ஆட்களும் வீட்டை தேடி போகிறாங்க.
தெய்வம் கன நேரம் என் மேல் வந்து பேசி போகுது, வந்து பேசி போவதனால் தெய்வமாக கூடுமோ? ஊரில் உள்ள பேருக்கெல்லாம் வாக்கு சொன்ன பாவை உன்னிடத்தில் கேட்டு நின்றால் வார்த்தை ஒன்று தேவை. என்ன தெய்வம் என்றால் எந்த வாக்கு தெய்வ வாக்குத்தான். தெய்வ வாக்கை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை ஒன்றை நீ கொடு.
ஓகே அண்ணா. அடுத்ததாக வந்து நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறேன். என்னென்னு சொன்னால், நீங்கள் இப்போ இலங்கையில் வந்து எல்லாரும் பாட்டு இப்போ பொதுவாக வந்து பல இசைக்குழுக்கள் பல திறமையான கலைஞர்கள் இருந்தாலும் நீங்கள் இருகுரலில் பாடி என்னென்னு சொல்கிறது, ஈழத்தமிழர்கள் மட்டுமில்லை புலம்பெயர் உறவுகள் பல நாடுகளில் உங்களுக்கு நிறைய பார்வையாளர்கள் ஃபேன்ஸ்கள் இருக்கணும். அப்படி இருந்தும் நீங்கள் வந்து ஏன் சீத்தமிழ் அல்லது ச சூப்பர் சிங்கர் அது அல்ல ஒரு போட்டியாளராக பங்கு பெற்றுவதற்கு?
என்ன பிரச்சனைன்னா எனக்கு அப்படி ஒரு ஆசை இல்லை. முதல்ல அதோட என்ன பிரச்சனைனா, இப்போ சி தமிழ் இதுகளுக்கு போகிறேன்டா வந்து ஒரு வயசுலாம் பாடலாம், ரெண்டு டபுள் வயசில் பாட இல்லாது. அப்போ அப்படி இருக்கக்குள்ள என்ன பிரச்சனைனா, எனக்கு அந்த சும்மா நார்மலாக நான் பாடும்போதே அந்த உச்சரிப்புகள் அந்த நாக்கு இது வந்து கொஞ்சம் ஏற்ற இது இருக்குது. அப்போ சரியான உச்சரிப்புகள் சரி வராது, அது ஒரு மெயின் பிரச்சனை. அப்போ அதோட வந்து எனக்கு நான் வந்து ஒரு நாளும் அப்படி நான் நினைக்கல, சீ தமிழ் போய்த்தான் பெறணும்னு நினைக்கல. ஃபேஸ்புக் இருக்குது, என் மெயின் வந்து ஃபேஸ்புக். கிட்டத்தட்ட என் ஃபேஸ்புக் வந்து ஆறு மாதத்தில் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆறு மாதத்தில் ஆறு மாதத்தில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ஃபாலோவர்ஸ். அதில் இருபத்தையாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கேக்குள்ள ஆறு மாதத்துக்குள்ளே ரெண்டு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ஃபாலோவர்ஸ் எனக்கு வந்தது. இந்த வீடியோ நார்மலாகவே இந்த வீடியோ நான் போட்டால் சில சில நேரங்களில் ஒரு நாளைக்கு ஒன் மில்லியன், ரெண்டு நாளைக்கு ரெண்டு மில்லியன் அப்படி ஓடின ஒரு காலகட்டம் இருக்குது. அப்போ நான் இந்தியா போகும்போது நமது ஈழத்து பாடல் மூன்று பாடல் பாடியிருந்தேன். அது எனக்கு என் ஃபேஸ்புக்கு பெரிய ஒரு தாக்கத்தை கொண்டு வரும் என்று நான் எதிர்பார்க்கல. அது என் ஃபேஸ்புக் அது பாடினபடினால இங்கே வந்து சட்டவிரோதமாக அப்படியான பாடல்கள் பாட இல்லாது என் ஃபேஸ்புக்கே இப்போ தற்சமயம் அது இல்லாமல் போயிட்டு.
இல்லை போய் இப்போ புதுசாக ஒரு
அப்போ அதே பிறகு நான் ஒரு ஒரு வருஷம் அதை எனக்கு அதை வெறுத்து போயிட்டேன். இப்படி இந்த கஷ்டப்பட்டு இந்த கொட்டில் வீட்டுக்குள்ள இந்த வெயிலுக்கு பொக்கேக்கில் பொக்கேக்க நின்று பாடி இவ்வளோ இவ்வளோ உறவுகளையும் நாம் சேர்த்து சேர்த்து கொண்டு வரைக்கல இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. எனக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு மாதிரி. தமிழருக்குள்ள உள்ள பெரிய ஒரு பிரச்சனையே இதுதான். யார் ஒரு பாட்டு பாடி நான் கேலி பண்ணுற இதுன்றது என்னை பொறுத்தவரையில் கேலி பண்ணுறவைய எப்பவும் கணக்கில் எடுக்கவே கூடாது. எ எந்த லட்சியத்தை நோக்கி நாங்கள் போகிறோமோ அதை நோக்கியே போகணும். ஒருவன் பின்னால் கல் எறிகிறான்ட்டு அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு மேட்டில் ஏறி போட்டு திரும்பி பார்த்தா நாங்கள் மேலே ஏறிடுவோம். கல் ஏறி கல் எறிடுவோம், பின்னுக்கு கல் எறிஞ்சு கொண்டான் இருப்பான். அவன் எப்போவுமே முன்னுக்கு வர மாட்டான். இன்றைக்கி எவ்வளோ பேர் எவ்வளோ கதையை கதைச்சதை, கண்ணன் அப்படி பாடுறான் இப்படி பாடுறான், ஒரு கொட்டில் வீட்டுக்குள்ள இருந்து பாடுறான்னு. இன்றைக்கு நான் நல்ல நிலைமையில் இருக்கிறேன். அதுக்கெல்லாம் என்ன காரணம்? என்னுடைய வளர்ச்சி, முயற்சி, என்னுடைய வளர்ச்சி என்று சொல்லலாம்.
முயற்சி.
ஏண்டா எனக்கு புலம்பெயர்ந்த அந்த முகநூல் வழியாக வந்து நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு உதவி செய்திருந்தாங்க. நான் வீடு கட்டும்போது கொட்டில் வீடு தான் இருந்தது முதல். நான் வீடு கட்டும்போது சிறிய சிறிய உதவிகள் எனக்கு செய்து அந்த நேரத்தில் எனக்கு கை தந்து நல்லபடியாக என்ன முன்னுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
வழி நெடுக காட்டு மல்லி கண் பார்க்கும் கவனமில்ல, பூக்குற நேரம் தெரியாது, காத்திருப்பேன் நான் சலிக்காது, பூமணம் புதுசா தெரியுதம்மா, ஏன் மன கரும்பா இனிக்குதம்மா, வழி நெடுக காட்டு மல்லி.
இளைமறைகாயா வந்து பல கலைஞர்கள் வந்து ஈழத்தில் இருக்கணும். அப்படியான கலைஞர்கள் வந்து வெளி உலகத்துக்கு வரணும்னு சொன்னால் நீங்கள் அவைக்கு என்ன அட்வைஸ் சொல்ல இருக்கிறீங்கள்?
இல்லை, வெளி வெளி உலகத்துக்கு வாரண்டா இப்போ நல்ல கலைஞர்கள் மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இது வரைக்கும் வெளி உலகத்துக்கு வாரத்துக்கு நானெல்லாம் வந்து ஒரு வலைத்தளம், ஃபேஸ்புக் வலைத்தளம், அதனூடாகத்தான் என்ன வந்து எல்லா புலம்பெயர்ந்த நாடாக இருக்கட்டும் எந்த நாடாக இருக்கட்டும் கூடிய கூட கூடுதலாக வந்து எல்லா நாடுலேயும் வந்து எல்லா ஆப்ஸும் வந்து பாவிக்கிறாங்க. டிக்டாக், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் என்ன அப்படி எல்லாம் பாவிக்கிறாங்க. அப்போ நான் வந்து ஃபேஸ்புக்கில் லைவாக போட்டு கொண்டு வந்தேன். எங்களை வந்து வழிகாட்டுற வந்து ஒவ்வொரு கலைஞர்களும் வந்து மொபைல் இல்லாமல் இல்லை, மொபைல் இருக்குது. அப்போ நீங்கள் உங்களை வழிகாட்டணும் என்றால் சமூக வலைத்தளங்களை உங்களுடைய பதிவுகளை நீங்கள் போடுங்க.
ஓ, சமூக வலைத்தளங்களில்.
போட்டால் தான் உங்களுடைய பதிவுகளை பார்த்து உங்களுக்கு வெளியில் போகிற வாய்ப்புகள் வரும். இப்போ வெளியிலன்னா வெளிநாடுன்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. சில நேரம் வெளிநாடுக்கு போகிற வாய்ப்பு வரும். உங்களை திறமையை பார்த்து வேறு வேறு வெளி மாவட்டங்களுக்கு ப்ரோக்ராம் பிடிப்பாங்க. அப்படி தான் என்ன என்ன வந்து அப்படி முகநூல் வழியாக பார்த்து தான் இந்தியாவுக்கு சலீம் என்று சொல்லி ஒரு அண்ணா என்ன கூப்பிட்டவர், திருச்சி அரவக்குறிச்சியில் வந்து உங்களுடைய திறமையை வந்து டிக்டாக்காக இருக்கட்டும் இல்லாட்டி ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் எந்த ஒரு வலைத்தளங்களிலும் உங்களுடைய பதிவுகளை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக போட்டு கொண்டுருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது என்றதை நான் அனைத்து கலைஞர்மாருக்கும் நான் சொல்லுவேன்.
ஓகே அண்ணா, உங்களோட வேலைகளுக்கு மத்தியில் வந்து எங்களோட சேனலுக்கு வந்து ஒரு நேர்காணலுக்கு வந்து வீடியோ செய்கிறதுக்கு சம்மதிச்சதுக்கு மிக்க நன்றிகள்.
நான் வந்து எஃப்னா மியூசிக் யூடியூப் சேனல் நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு வாய்ப்பினை வந்து எனக்கு வழங்கியமைக்கு அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவிக்கிறேன் நான்.
வார்த்தை உன்னை பாடவே வார்த்தை தோன்றவில்லையே,
பார்த்து பார்த்து கண்ணிலே பாசம் மாறவில்லையே.
அன்பு என்னும் கூண்டிலே ஆடி பாடும் பூங்குயில் ஆசை தீபம் ஏற்றுதே, அண்ணன் உன்னை போற்றுதே.
தாவி வந்த பிள்ளையே தாயை பார்த்ததில்லையே, தாவி வந்த பிள்ளையே தாயை பார்த்ததில்லையே.
தாயைப் போலே பார்க்கின்றேன் வேறு பார்வை இல்லையே.
மஞ்சளோட குங்குமம் கொண்டு வாழ வேண்டுமே, நீ என்றும் வாழ வேண்டுமே.
தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே, தென்பாண்டி தமிழே என்.